வணக்கம், நான் ஜெயலட்சுமி, JayaSarva Astrology Research Centerல இருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது 31.7.2020, அதாவது வரலட்சுமி விரதம் சொல்லிட்டு பரவலாக பல இடங்களில் செலிப்ரேட் பண்றாங்க. இது வந்து நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வரலட்சுமி விரதத்துல. ஸோ இந்த நோன்பு வந்து சில குடும்பங்களில் மட்டுமே இதை ஃபாலோ பண்ணுவாங்க. தெரியும் அது எந்தெந்த ஃபேமிலிஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ இது வந்து பரம்பரையா வரணும், பழக்கம் இருந்தாதான் இதை செய்யணும் அப்படின்லாம் ஒரு மித்தாலஜி உண்டு. நோன்பா செலிப்ரேட் பண்றவங்க நிச்சயமாக பழக்கம் இருக்கவங்க தான் செய்யணும், மத்தவங்க இதை செய்யக்கூடாதுங்கிறது அக்செப்டட். ஆனா நம்மளோட பிரச்சனைகள் பல ஜாதகங்களில் இன்னைக்கு நான் கண் கூட பாக்குறேன். சில பிரச்சனைகள் இருக்கு, தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள். அவங்க நாளை ஃப்ரைடே வழிபட்டாங்கன்னா அவங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருங்க, சரிங்களா? அதுக்காக இந்த பூஜை பண்ண போறோம். யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள். ஏன் இது குலதெய்வம் தெரியாதவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து அதை தவறாக சொல்றாங்க. திருத்தணி முருகன் எனக்கு குலசாமி, முருகர் குலசாமி, பெருமாள் குலசாமி, சிவன் குலசாமி, திருப்பதி குலசாமி. இல்லைங்க, குலதெய்வம் என்பது நம்மளுடைய வழியில வந்திருப்பாங்க. நம்மளோட மூதாதையர்கள் இருந்த ஊர்ல ஒரு கிராம தேவதையா இருக்கும், அதுக்கு கோவில் கூட இருக்காது. முகமற்ற பல குலதெய்வங்கள் இருக்கு இல்லையா? ஒரு காவல் தெய்வமா இருக்கும், ஐயனாரு, வீர கருப்பண்ணசாமி, 18ஆம் படி கருப்பு, முனீஸ்வரன், இப்படிலாம் இருக்கும். சோ இதெல்லாம் தான் குலசாமி. சில பேருக்கு வந்து மாசாணி குலசாமி, வந்து அந்த நம்மளோட அந்த மக்களுக்காக உயிர் கொடுத்திருக்காங்க. சில பேருக்கு வந்துட்டு பொன்னர் சங்கர் குலசாமி, ஏன்னா அந்த தலைமுறையில அவர் உயிர் கொடுத்திருக்காரு. நல்ல தங்காள் குலசாமி, ஆமா அந்த தலைமுறையில அந்த பொண்ணு வணங்கியிருக்கு. சோ அதெல்லாம் தான் குலசாமி. நம்ம தலைமுறையில் வந்திருப்பாங்க, பரம்பரையில் வந்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த காவல் தெய்வமாக இருக்கும், இல்லை என்றால் கிராம தேவதையாக இருக்கும். இதுதான் குலசாமி. ஒருவேளை அந்த குலசாமி பற்றிய புரிதலுக்காக நான் தனி பதிவு போடுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப நீளமா போயிடுது, சரிங்களா? சோ சிம்பிளா சொல்றேன். இந்த குலசாமி தெரியல இல்ல நாளை சில பேருக்கு 2-3 குலசாமி கூட இருக்கும். இவங்க ஒன்ன வணங்கிருப்பாங்க, ஒன்ன விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி தொலைந்த குலதெய்வங்கள் இது தெரியுங்க. உங்களோட ஜாதகத்தில் லக்னத்திலோ இல்லது 7ஆம் பாவத்திலோ சுக்கிரன் தொடர்பு கொண்டால், சுக்கிரன் சேர்க்கை பெற்றால், இல்ல லக்னாதிபதி கூட 7ஆம் அதிபதி கூட சுக்கிரனோட இணைவு, சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை ஏதோ ஒண்ணு சுக்கிரன் கனெக்ட் ஆயிருக்குங்க. அப்படி கனெக்ட் ஆயிருந்தா நிச்சயமா அந்த குடும்பத்தில் குலதெய்வ சாபம் உண்டு. இதை தவிர்த்து யாருக்கெல்லாம் குலதெய்வ சாபம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகம், அஸ்வினி, மூலம் நிச்சயமாக குலதெய்வ சாபம் இருக்கும். இதை தாண்டி கன்னி சாபம்னு என சொல்லப்படுகின்ற கன்னி சாபம் யாருக்கெல்லாம் இருக்கும்? சோ உத்திரா நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் ஏதோ ஒரு வகையில் விதி, கதி, மதி அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்க அந்த 3 பாவங்களோட தொடர்பு பெறும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு கன்னி சாபம் இருக்கு. இந்த கன்னி சாபங்கிறது நம்ம குடும்பத்தில் பிறந்த ஒரு இறந்த பெண்ணாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தலைமுறையில் வந்த யாரோ ஒரு ஆண் ஏமாத்திருக்கலாம். அந்த பொண்ணோட சாபம் கூட தலைமுறை தலைமுறையா நமக்கு வரும். சோ பெண் பாவம் பொல்லாதது, பெண் சாபம் பொல்லாததுன்னு மூத்தோர்கள் வந்து அறிவுறுத்துற ரீசன் அதுதான். இந்த சாபம் மட்டும் தலைமுறை தலைமுறையா வரும். சில கர்மா கூட பண்ணவனே மீண்டும் வந்து பிறந்து அனுபவிப்பான். ஆனா இது வந்து எல்லா தலைமுறைக்குமே ரிஃப்ளெக்ட் ஆகுது. பல ஜாதகங்கள் இன்னைக்கு கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கிளைண்ட் பாக்குறேன்.
இந்த கன்னிப்பெண் சாபம் பத்தி என்னோட ஒரு கிளைண்ட்ல நடந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி வேற ஒரு பதிவிலேயே நான் சொல்றேன். நிறைய பேர் இல்லைன்னு சொல்லும்பொழுது நான் அடிச்சு ஆணித்தரமாக இது இருக்குன்னு சொன்ன பிறகு ஒரு பாட்டி வந்து ஒரு பெரிய கதையை சொன்னாங்க. அதை பத்திய விஷயங்கள் நான் அப்புறம் பண்றேன், சரிங்களா? ஏன்னா ரொம்ப பதிவு நீளமாகுது. ஸோ என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள்ங்க. இரண்டு விதமான பூஜையை ஃபாலோ பண்ண போறோம். ஸோ முதல் பூஜை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமங்கலி. உங்கள் பரம்பரையில் ஒரு சுமங்கலி இறந்திருப்பாங்க. அது மாமியாரா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், எந்த வேணா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், கொள்ளு பாட்டி, எப்படி வேணாக இருக்கலாம். எந்த தலை மொத்த சுமங்கலிக்கும் சேர்த்து வணங்க போறீங்க, சரிங்களா? ஒரு சுமங்கலிக்கு வணங்கல, மொத்தமா என் பரம்பரையில் இறந்திருக்கிற அந்த சுமங்கலி எனக்கு வழிகாட்டணும். பல விஷயங்கள் எனக்கு தெரியல, முன்னோர்கள் எனக்கு வழிகாட்ட ஆள் இல்ல, கண்டுபிடிக்க முடியல, குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல, கன்னிப்பெண் சாபம் எதுன்னு தெரியல, சோ தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய பொருள் கன்னி குழந்தைகளை கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது அடுத்த பதிவா தான் நான் போடுவேன், சரிங்களா? இதோட தொடர்ச்சியா அதை நான் இரண்டாம் பாகமா போடுறேன். இப்போதைக்கு இந்த சுமங்கலி வழிபாடு மட்டும் நான் முடிச்சிடுறேன், சரிங்களா? ஸோ சுமங்கலி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு புடவை எடுக்கணும். புடவை பாத்தீங்கன்னா மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த 3 கலர்ல தாங்க புடவை எடுக்கணும். எந்த ஆப்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க 100 ரூபாய்க்கு சாதா புடவை வச்சாலும் சரி, பட்டு புடவை வச்சாலும் சரி, உங்களுடைய வசதிக்கேற்பதான் செய்யணும். தயவு செய்து கடன் வாங்கி செய்யாதீங்க. ஏன்னா மூத்தோர்கள் முன்னோர்கள் என்னைக்குமே வந்து உங்ககிட்ட அவங்க எதிர்பார்க்கிறது உங்களுடைய நீங்க அவங்க வணங்கணும் அப்படிங்கிறத தாண்டி நிச்சயமாக வசதி வாய்ப்பு கிடையாது. பட்டு புடவை வச்சா குளிர்ந்துருவாங்க, சாதா புடவை வச்சா ஓடிடுவாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது. உங்கள் வசதிக்கேற்ப கடன் இல்லாம தயவு செய்து இந்த பூஜையை பண்ணுங்க. புடவை இந்த 3 கலர்ல இருக்கணும். அடுத்தது நிச்சயமாக தாம்பூலம் வைக்கணும். தாம்பூலம் என்பது வெத்தலைப்பாக்கு, பழம், வாழைப்பழம், பூ வைக்கணும். வாசனை மலர்கள் யூஸ் பண்ணுங்க, பூ யூஸ் பண்ணுங்க. முக்கியமாக தட்சணை என சொல்லப்படுகின்ற மணி வைக்கணுங்க. 1 ரூபாயில் இருந்து நீங்க 1001, 1 ரூபாய், 21 ரூபாய், 11 ரூபாய், 51, 101, 1001, 10,001, 1,01,000 ரூபாய் கூட வைங்க, உங்க சௌகரியம், சரிங்களா? சோ நிச்சயமாக தட்சணை வைக்கணும். அடுத்தது என்ன வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாயாசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இது ரெண்டு நிச்சயமாக இனிப்பு பொருள் இருந்தே ஆகணும், இதை வைக்கணும். அதை தாண்டி உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சாம்பார் சாதம், வடை, பொரியல், அது இதுன்னு எல்லாமே ஆசைப்படுவீங்க. இல்லைங்க எனக்கு தெரியும், என் மாமியாருக்கு இது பிடிக்கும், என் நாத்தனாருக்கு இது பிடிக்கும், என் அத்தைக்கு இது பிடிக்கும், என் பாட்டிக்கு இது பிடிக்கும்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச பொருள் அதையும் வைங்க. முக்கியமான இன்னொரு பொருள், இதெல்லாம் அவங்க உங்களோட ஆப்ஷன் தான், வைக்கலாம் வைக்காமல் போகலாம். அடுத்த ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எள்ளு. எள்ளுங்கிறது நிச்சயமாக இருக்கணும். சோ எள்ளு உருண்டையா வச்சாலும் சரி, நான் சொன்ன மாதிரி எள்ளை தூள் பண்ணிட்டு வெல்லம் போட்டாலும் சரி, ஏன்னா அதுதான் வசியப்படுத்தும். முன்னோர்களுக்கும் அதுதான், குலதெய்வங்களுக்கும் அதுதான், சரிங்களா? சோ நிச்சயமாக அந்த பொருள் அந்த பூஜையில் இருக்கணும். இதை தாண்டி தேங்காய் உடைச்சு கற்பூரம் காரத்தி காட்டி பண்ணிடுங்க. சோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான பூஜை தான். குங்கும மஞ்சள் வைங்க நிச்சயமா, சுமங்கலி இல்லையா? சோ குங்கும மஞ்சள் நிச்சயமா வைங்க. அந்த குங்கும மஞ்சள் நீங்க யூஸ் பண்ணுங்க, நெத்தி கெட்டுக்கலாம். மஞ்சளை வந்து நீங்க குளிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சோ மஞ்சள், குங்குமம், புடவை, தாம்பூலம் வைக்கிறோம். தாம்பூலம் இப்பவே சொல்லிடுறேன், அந்த வெத்தலை பாக்கு வந்து 5 ரூபாய் கொடுங்க, 10 ரூபாய் கொடுங்கன்னு போய் வாங்குங்க. தயவு செய்து எவ்வளவு ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்களோ மொத்தத்தையும் கொண்டு வந்து வச்சிருங்க. அது ஒத்தை இருக்கா ரெட்டை இருக்கா இல்ல பாதி பாதி பிரிக்கிறேன் அப்படிலாம் வேண்டாம், சரிங்களா? மொத்தமா அவங்களுக்கு வச்சிருங்க. ஒரு தட்டுல வச்சுட்டு இந்த பூஜையை பண்ணுங்க. நிச்சயமாக உங்க கனவுலையோ இல்ல ஒரு ஆட்கள் மூலமாக, சொந்த பந்தம் மூலமாகவோ இல்ல வேற ஒருத்தர் மூலமாக கூட உங்களுக்கு தகவல் வரும். இல்ல உங்க மனசுக்கே தோணும், ஒரு கற்பனையாக வரும், காட்சியாக வரும். இதை தாண்டி மேபி நீங்க பிரசன்னன்னு போகும்போது அந்த பிரசன்ன ஜோதிடர்கள் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இல்லையா ஜோதிடர்கிட்ட போகும்போது கூட அஸ்ட்ராலஜர் கூட பல பேருக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. குலதெய்வ கோயிலு, குலசாமி, கன்னி சாபம் எல்லாமே. சோ அப்படி ஒரு வாய்ப்பு அமையணும். ஏன்னா அந்த வாய்ப்புக்கு தடை இருக்கு. அந்த தடை எடுப்பதற்குத்தான் இந்த சுமங்கலி பூஜை பண்ண போறோம். சோ எந்த கம்யூனிட்டி பாகுபாடும் கிடையாது, எந்த வயது வித்தியாசமும் கிடையாது. மேடம் எனக்கு கல்யாணம் ஆகல ஆயிடுச்சு, எதுவுமே கிடையாதுங்க. மானசீகமாக யாரு வேண்டுமானாலும் இந்த பூஜையை பண்ணலாம். சோ சுமங்கலி, உங்கள் குடும்பத்தில் பிறந்த எல்லா சுமங்கலியும் நினைத்து நீங்கள் வணங்குங்கள். நிச்சயமாக அவங்க வந்து உங்களுக்கு வழி காட்டுவாங்க, ஒரு வழி தெரியும். குலதெய்வ சாபமாக இருந்தாலும் சரி, பித்ரு தோஷமாக இருந்தாலும் சரி, கன்னி சாபமாக இருந்தாலும் சரி, இதுதான் பிரச்சனை, இதுதான் கோவில், இதுதான் முடிவு, இதைத்தான் பண்ணுன்னு ரொம்ப அசத்தலா சொல்லுவாங்க. நிறைய என்னோட கிளைண்ட்டுக்கு இந்த பரிகாரம் பளிச்சிருக்கு, நல்ல முடிவுகள் தெரிஞ்சிருக்கு. இந்த பூஜை எங்க பண்ணலாம்? மேக்சிமம் வந்து நம்ம பூஜை அறையிலேயே இதை தாராளமாக செய்யலாம். நிறைய பேருக்கு மேடம் பித்ருக்களை வணங்குறது, சோ வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்னு சில மித்தாலஜி இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தா இஷ்யூஸ் கிடையாது, உங்க சாய்ஸ் தான். வேறு இடங்கள் எங்கெல்லாம் வணங்கலாம்? கிணற்றடியில் வணங்கலாம், ஆற்றங்கரையில் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு குழா தண்ணி பிடிப்பீங்க பாத்தீங்களா உங்க வெளியே, அந்த குழா அடியில கூட நீங்க வணங்கலாம். இதை தவிர்த்து வேற எங்க வணங்கலாம்? மரத்தடியில் வணங்கலாம். வேப்ப மரம் இருக்கு, வாழை மரம் இருக்கு, கொய்யா மரம் இருக்கு, தோட்டம் இருக்கு, எங்க வேணாலும் வணங்கலாங்க. மேடம் எனக்கு மரம்லாம் இல்ல, தண்ணி கூட நான் வெளியே தான் போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னா உங்களுடைய வீட்டிற்குள் வணங்கலாம். வீட்டுக்குள்ள வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய வாசல் படியில் வணங்குங்க. வாசல்ல ஒரு ஓரமா இந்த பூஜை தாராளமாக செய்யலாம். சரிங்களா? செய்யுங்க. ஒரு ஓரமா மஞ்சள் குங்குமம்லாம் அந்த செவுத்துக்கு பூசி வச்சு காமாட்சி விளக்கு இதற்கு போதுமானது. ஸோ எண்ணெய் யூஸ் பண்ணலாம்னா எண்ணெய் உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் எண்ணெய்லாம் கிடையாது. நெய் எத்தனாலும் சரி, இழுப்ப எண்ணெய்னாலும் சரி, நல்ல எண்ணெய்னாலும் சரி, உங்க சாய்ஸ் தான். எதுவுமே சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், எந்த பரிகாரமும் சரி தயவு செய்து கடன் வாங்கி செய்யாதீர்கள். உங்க கையில என்ன இருக்கோ அதை கொண்டு செய்யுங்க. மேடம் எனக்கு புடவை எடுக்க காசு இல்லை, சக்கரை பொங்கலுக்கு இதுக்கு எதுக்குமே காசு இல்லை. ரொம்ப சிம்பிளுங்க. உக்காந்து ஒரு விளக்கை ஏத்திட்டு மானசீகமா வெறும் ஒரு விளக்கு தான் ஏத்த போறீங்க, ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுட்டு வணங்குங்க. நிச்சயமாக அவங்க பதில் சொல்வாங்க. அவங்களுக்கு தேவை உங்களுடைய தூய அன்பு, நல்ல உள்ளம் மட்டுமே. சரிங்களா? ரொம்ப தைரியமா செய்யுங்க. முடிந்தவர்கள் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி பூ முக்கியம். ரொம்ப வசதியே இல்லைங்கிறதுக்கு எது ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்பிளா சொல்லி கொடுக்குறேன். விளக்கு முக்கியம், அதுக்கப்புறம் பூ முக்கியம், ஒரு டம்ளர் தண்ணி முக்கியம். போதுங்களா? முடிஞ்சா ஒரே ஒரு சாக்லேட்டாவது வாங்கி வச்சிருங்க. ஒரே ஒரு காணிக்கை வைங்க. வெத்தலை பாக்கு ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? இது மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாவும் ஒரு பூஜை சொல்லியிருக்கேன். சரிங்களா? சோ முடிஞ்ச வசதிக்கு ஏற்பட்டவர்கள் பழங்கள் ஏதாவது கிடைச்சாலும் வாங்கி வைங்க. உங்க சௌகரியம் தாங்க எதுவுமே.
ஓகே, என்னோட அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் Jaya Sarva Astrology Research Center 9710484640. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் வரட்டும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தவங்களுக்கு நம்ம நாலேஜை ஷேர் பண்றது கூட ஒரு பரிகாரங்க. புதன் கர்மா ரெஜிஸ்டர் ஆகுறவங்க தயவு செய்து இதை பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.